விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த காரிமங்கலம் மாட்டுச்சந்தை வார வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 9 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எஃப் கிடாரி, jersey கிடாரி, ஹெச்எஃப் கைக்கறவை மாடு, jersey கைக்கறவை மாடு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ நம்ம முதலாவதாக பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கிடாரி கன்றுகளோட வீடியோ பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணன் வந்து கிடேரிகள்லாம் நிறைய கொண்டாந்துருக்காரு. ஆனால் இப்போ நீங்கள் இந்த கிடேரியெல்லாம் கொண்டாந்துருக்கீங்க, என்னென்ன விலையில இருக்குண்ணா?
அண்ணா இது 30 ரூபா வருதுண்ணா.
இந்த jersey கிடேரி 30,000மா?
ஆமாம்.
பல்லுங்க?
பல்லு ஒன்றும் வைக்கலண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
இது 35 ரூபா சொல்லுதுண்ணா. இது 4 பல்லு.
4 பல்லு.
30 ரூபா 30 ரூபா வந்தால் கொடுத்துருவோண்ணா.
35,000. 30 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க.
ஆ ஆ.
சரிங்கண்ணா. இந்த கண்ணுக்குட்டிங்கண்ணா?
இந்த கண்ணுக்குட்டி 13,000 சொல்லுதுண்ணா.
13,000.
10,000 வந்தால் கொடுத்துருவோம்.
இந்த பிளாக்ண்ணா?
இந்த பிளாக் 25 ரூபா சொல்லுதுண்ணா.
25 ரூபா. மூணு எத்தனை கொண்டாந்தீங்க?
நான் ஒரு 10 எட்டுனா வந்தேண்ணா.
10 கொண்டாந்தீங்க. அந்த ரெண்டுண்ணா அந்த ஜோடி?
அது ஜோடியா?
ஆ, ஜோடி 60 ரூபா.
ஜோடி 60 ரூபா சொல்லுதுண்ணா.
சரி, இந்த விலையில தான் இருக்கு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படிங்கண்ணா இருக்கு?
ஆமாண்ணா. இன்னைக்கு சந்தை நிலவரம் டவுனாக தான் இருக்குதுண்ணா.
கொஞ்சம் டவுனாக தான் இருக்கு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க, ஓகே, நன்றி.
சரி, ஓகே.
பாருங்க, அண்ணன் வந்து இன்னைக்கு கிடேரி நிறைய கொண்டாந்துருக்காரு. ஏன்னா இன்னைக்கு நிறைய கிடேரி கொண்டாந்துருக்கீங்க.
நிறைய கிடாரி கொண்டாந்துருக்குறோம்.
சரி, என்னென்ன விலையில இருக்கு இன்னைக்கு? எல்லாம் சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
சந்தை நிலவரம்லாம் ரொம்ப டவுனுங்க.
ரொம்ப டவுனா?
ஆமாம்.
சரி, விலையில அப்படி எப்படின்னு இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு விலையில 15 10 பல வகையில் இருக்குது குட்டி.
ஆ, பல வகையில இருக்கு. சரி சரி, இந்த சின்ன குட்டி என்ன விலை சொல்றீங்க? இந்த அங்க நிக்குது பாருங்க.
எந்த சின்ன குட்டி? அது விலை 18.5.
18. அந்த பெரிய குட்டி ஒண்ணு, அந்த ஜோடி நிக்குது பாருங்க, அது ஜோடி 70,000.
அது ஜோடி 70,000 ஆகுதுங்க.
இந்த விலையில தான் இன்னைக்கு இருக்குது. சரிண்ணா, ஓகே. நண்பர்களே, இங்க பாருங்க, நல்ல ரத்த சவலையில இருக்கு, டாப் குவாலிட்டியில இருக்கு. ஆனா இந்த கிடேரி என்ன விலைண்ணா?
45 சொல்றாங்க பாருங்க.
பல்லுண்ணா?
பல் வைக்கல.
பல்லு இன்னும் வைக்கல.
வைக்கல.
45 ரூபா.
ம்.
இந்த அடுத்த குட்டி
இது 27 சொல்றாங்க.
27ஆ?
ம், பல் வைக்கல.
ஓ சரிங்க. நண்பர்களே, இது பாருங்க, நல்ல டாப்ல இருக்கு குவாலிட்டி. நண்பர்களே, இந்த பாருங்க, இது வந்து கொஞ்சம் கிராஸ் பிரீடு, குவாலிட்டி நல்லா இருக்குங்க. ஆனா வந்து விலை என்ன விலைக்கு வாங்கினாங்க என்னன்னு தெரியல.
29,000.
ஆனா 29,000 ரூபாய்க்கு வாங்குனீங்களா?
ஆமாம், 29,000.
என்ன விலை சொன்னாங்கண்ணா?
அவங்க சொன்னது 32,000 சொன்னாங்க.
32,000 சொன்னாங்க. சரி.
நண்பர்களே, இதெல்லாம் பாருங்க, வாங்கி கட்டியிருக்காங்க. வாங்கி கட்டியிருக்கிறது எதனால காமிக்கிறேன்னா அந்த குவாலிட்டிக்காக தான் நான் காமிக்கிறேனே, எப்படி குவாலிட்டி இருக்கு என்னன்ட்டு. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது திருவண்ணாமலை மற்ற வெளி மாவட்டங்கள்லேருந்து நிறைய பேர் கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு நண்பா கண்ணுக்குட்டி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே சந்தைக்கு வந்துட்டு என்ன இவ்வளோ விலை இருக்குது, அவ்வளோ விலை இருக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்த மாவட்டத்தில் தருமபுரி மாவட்டத்தில் இந்த காரிமங்கலத்தில் பார்த்தீங்கன்னா விலை வந்து கொஞ்சம் ஹையாகவே தான் இருக்குது கிடாரிகள். அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த குவாலிட்டிங்க. அந்த எல்லாமே பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்து தான் கொண்டு வராங்க. இப்போ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கர்நாடகாவுக்கு தான் ஏற்றுறாங்க. கர்நாடகாவுக்கு இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. அந்த இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கிடேரி வந்துட்டு 38 28 ரூபாய்க்கு வாங்கியிருந்தாங்கன்னு சொன்னாங்க இல்லைங்களா, 29 ரூபாய்க்கு. அந்த மாதிரி தான் விலை. இந்த குவாலிட்டி வந்து இங்கே ஹையாக இருக்குங்க. அதாவது கிராஸ் பிரீடு வராது. பாருங்கள், இதெல்லாம் பாருங்கள், இந்த ஒயிட் பேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லட்சணமாக இருக்கும், நல்ல ஒரு முக லட்சணத்தில் இருக்குது. அதனால தான் இந்த ரேட்டுங்க. இதெல்லாமே பாருங்கள், நல்ல ப்ரீடு குவாலிட்டி. இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வந்து நல்ல குவாலிட்டியில் கண்ணுக்குட்டி வாங்கிட்டு போகிறாங்கன்னா அதை செனை பண்ணி அவங்க விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதம் 7 மாதத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்ல விலைக்கு விற்கிறாங்க. தருமபுரியில் கிருஷ்ணகிரியிலாம் பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளேயே வந்து வாங்கிட்டு போகிறாங்க கர்நாடகா மகாராஷ்டிரா வியாபாரிங்க. அதனால உங்களுக்கு அந்த மாதிரி தப்பு வராதுங்க. தப்பு வராதுன்னா விலையில வந்து அவங்க நிற மாச சினையாகி தான் கொடுக்கணுன்ட்டு இல்லை, முன்னாடியே கொடுத்துர்லாங்க. அதாவது ஒரு 6 மாசத்துல விற்பனை பண்ணுறாங்கன்னாங்க, அவங்க வந்து அப்போ நல்ல விலைக்கு தான் வாங்குவாங்க. இங்கே வந்துட்டு அசவு சுழி, சுழியை பற்றி அவங்க கணக்கே போட்டுக்க மாட்டாங்க. சுழினா என்னன்னு கேட்பாங்க. சுழியெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனையே கிடையாதுங்க. இங்கே பாருங்க, இதெல்லாமே கர்நாடகாவுக்கு தான் போகுதுங்க, பெங்களூருக்கு தான் போகுது. இங்கேருந்து வாங்கிட்டு போகிறாங்க. நம்ம ஆளுங்க அங்கேருந்து வாங்கிட்டு வராங்க, மறுபடியும் இங்கேருந்து அங்கே போகுது. பாருங்க. அண்ணன் வந்து இந்த கிடேரி வாங்கியிருக்காரு. நல்ல தரமான கிடேரிங்க, சிந்தாமணி பிரீடு குவாலிட்டி தான். ஆனால் இந்த கிடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
27,000ங்க.
27,000. பல்லுங்கண்ணா?
இன்னும் பல்லு முறிக்கலைங்க.
பல்லு போடல. இன்னைக்கு எத்தனை கிடேரி வாங்குனீங்கண்ணா?
10 வாங்கி.
நீங்க வந்து வியாபாரிங்களா? வியாபாரி. 10 கிடேரி வாங்கியிருக்கீங்க, வாங்கி விற்கிறீங்க.
வாங்கி விற்கிறாள். ஆமாம்.
அண்ணன் பாருங்க, புளியம்பட்டி மாட்டுச்சந்தையிலேருந்து வந்திருக்காரு வியாபாரி. ஏன்னா இன்னைக்கு வியாபாரம் காரிமங்கலத்துல எப்படி போயிட்டு இருக்கு?
ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோ தாண்ணா வியாபாரம்.
எத்தனை மாடு நீங்க எடுத்தீங்க?
ஆனால் நான் ஒரு 10 எடுத்துக்குதுண்ணா.
10 எடுத்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் ரொம்ப டவுனா எப்படி?
ஒரு மாதிரியே டவுன் தாங்க.
ஒரு மாதிரி
மாடுகளும் இன்னும் நிற்கிது. நாங்கள் வாங்கியாச்சு, அவ்வளோதான். நீ மாடு வாங்க மாட்டோம். ஆனால் இருந்தாலும் இன்னும் மாடு நிறைய இருக்கு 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 இருக்கு.
நிறைய இருக்கு. இன்னைக்கு எதனால டவுன் ஆயிருச்சு, என்ன காரணம்?
ஆனால் அப்படியே கொஞ்சம் ஸ்லோ ஆகுதுண்ணா சந்தை.
சந்தை ஸ்லோவாகுது.
ஆமாம், ஸ்லோ ஆகுது. மழை இல்லை.
எத்தனை நாள் தான் சூடாவே போயிட்டு இருக்கோம்.
ஆமாம், கொஞ்சம் மழை இல்லை, கொஞ்சம் வியாபாரம் கம்மியாக போயிட்டு இருக்குதுங்க.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா, ஓகேண்ணா.
சரிண்ணா, ஓகேண்ணா.
இல்லை, அவர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளும் அப்படி அப்படியே நிற்கிதுங்க. பாருங்க, எல்லா கண்ணுக்குட்டிகளும் அப்படி அப்படியே நிற்கிது. நம்ம காரிமங்கலம் சந்தை எத்தனை நாள் தான் ஸ்பீடாகவே போயிட்டுருக்கோம். கொஞ்ச நாச்சும் ஸ்லோவாக ஆகணும்ல, அதனால இந்த வாரம் ஆயிடுச்சு ஸ்லோ. இங்கே பாருங்க, அண்ணன் வந்து கிடேரி கொண்டாந்துருக்காரு. நல்லா பெரும்பெரு கிடேரியா ஒரு 4 கிடேரி கொண்டாந்துருக்காரு. ஆனால் அந்த கிடேரியில என்னென்ன விலைண்ணா
அது 40 ரூபா.
இருக்கிறது? என்ன விலைண்ணா
அது 41 ரூபா சொன்னாங்க.
இதெல்லாமே?
இது 38 ரூபா சொல்லுதுண்ணா. இது 28 சொல்லுது.
சரி, 19 சொல்றது.
இது 19 ரூபா சொல்லுதுண்ணா.
இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
இது ரொம்ப டவுன் தானே.
ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. சரிண்ணா சரி, சரிண்ணா, ஓகே, thank you. இங்க பாருங்க, அண்ணன் வந்து அந்த கிடேரி வந்து 30,000 ரூபா சொல்றாரு. சின்ன கிடேரி தான். அதாவது சின்ன கிடேரினா ஒரு 1.5 வருஷத்துக்கு கிடேரிங்க. கிடேரி நல்லா தெளிவாக இருக்கு. 30,000 ரூபா சொல்றதே 30,000 ரூபா தான் சொல்றாரு. அண்ணா என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
நான் 30 ரூபா சொன்னேண்ணா, அது 27 ரூபாய்க்கு கேட்டாங்க, நான் கொடுக்கல.
சரி, என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
ஏதோ அனுசரிச்சு கொடுக்கலாம் முன்ன பின்ன 30 ரூபாய்க்குள்ள.
சரி,
ம்.
இங்க பாருங்க, இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆயிடுச்சுங்க. 8 மணிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ணுக்குட்டிகள்லாம் அப்படி அப்படியே நிற்கிது பாருங்க. ஆனால் இந்த கண்ணுக்குட்டி என்ன விலை சொல்றீங்க?
28அண்ணா.
28. என்ன விலை கேட்குறாங்கண்ணா?
25 கேட்குறாங்கண்ணா.
இன்னும் பல்லு போடல, சின்ன கண்ணுக்குட்டி தான்.
இல்லை, போடல. ஆ, சின்ன ஆ, இருக்குண்ணா.
ஒரு 8 மாசம் இருக்குமா? 8 மாசம் இருக்கும். இங்க பாருங்க, ஐயா எவ்வளோ கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. நிறைய கண்ணுக்குட்டி பிடிச்சிட்டு இருக்காரு.
விலை சொல்றீங்களா?
அண்ணா சொல்றேண்ணா.
இதெல்லாம் என்னென்ன விலைண்ணா?
அண்ணா குட்டி ஒவ்வொரு குட்டியும் பொறுத்து, இது 15 சொன்னேன், அது 10 17 சொன்னேன், அது 16 சொன்னேன்.
சரி, இல்லைண்ணா இப்போ ஒரு 5-6 குட்டி பிடிச்சிருக்கீங்களா?
ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு விலைண்ணா. ஆ
6 குட்டியும் என்ன விலையில இருந்து என்ன விலை வரைக்கும் இருக்கு?
அண்ணா 6 குட்டியும் ஒரு 12 ரூபாயிலிருந்து 16 வரைக்கும் இருக்குது.
12ல இருந்து 16. இந்த பெரிய குட்டி என்ன விலைண்ணா?
அது 21 ரூபா சொன்னேன், 16 கேட்குறாங்க. ஆ ஆ
சரி சரி சரிங்க.
ஆ நம்ம கொஞ்சம் டல்லுங்க.
இன்னைக்கு சந்தை நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்கு? கொஞ்சம் டல்லு தான்.
ஆமாம் டல்லு.
நண்பர்களே, நான் சொல்றது அதாங்க. அதாவது வெளி மாவட்டங்கள்ல இருந்து வரவங்க திருவண்ணாமலை அந்த பக்கம், திருச்சி, நாமக்கல் அந்த பக்கம்லாம் இருந்து வரவங்க பார்த்தீங்கன்னா இங்கே சந்தை வந்து விலை அதிகம், ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்கிற குவாலிட்டிக்கும் மற்ற குவாலிட்டிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதே மாதிரி அந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா jersey கிராஸ் கன்று அந்த மாதிரி தான் இங்கே இருக்கும். இங்கே வந்து குவாலிட்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். அதனால தான் இந்த விலை வித்தியாசங்கள். இதுதாங்க காரணம், வேற ஒன்றுமே இல்லை. இங்கே கொஞ்சம் விலை அதிகமாக தாங்க இருக்கும். நீங்கள் வந்து குவாலிட்டி தான் பார்க்குறீங்க, நம்ம வந்து பணம் பார்க்கல, பணம் வந்து முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைங்கன்னா இந்த சந்தை உங்களுக்கு ஏற்ற சந்தை. கொஞ்சம் இல்லை எனக்கு பட்ஜெட்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சந்தையில் நீங்கள் வாங்குறது கொஞ்சம் சிரமந்தான், கொஞ்சம் அதிக விலையாகவே தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நீங்கள் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா இந்த சந்தை ஓகே, இல்லை பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இந்த சந்தை கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக தாங்க இருக்கும். தர்மபுரி மாவட்டத்தில் உள்ளவங்க தான் இந்த ரெண்டு கன்றுக்குட்டி வாங்கியிருக்காங்க. எல்லா கன்றுக்குட்டியும் நல்லா சுழி சுத்தமாக இருக்கும், ரெண்டுமே நல்லா தெளிவான ப்ரீடு குவாலிட்டியில் இருக்குங்க. இந்த ரெண்டு கன்றுக்குட்டி என்னென்ன விலைக்கு வாங்கியிருக்காங்கன்னு நம்ம கேட்போம். ஐயா, இந்த ரெண்டு கன்றுக்குட்டி என்ன விலைக்கு வாங்குனீங்க?
அவங்க வாங்கிக்கிறாங்கண்ணா, கேட்பாருண்ணா. 1 லட்ச ரூபாய்.
ரெண்டு 1 லட்ச ரூபாயா? ஓ சரி சரி. ரெண்டும் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த கெடேரி வந்துட்டு இந்த அக்காவும் அந்த அண்ணனும் வாங்கியிருக்காங்க. கெடேரி நல்ல பெருங்கூட்டு கெடேரி, நல்ல பேட்சில் இருக்குது, நல்ல குவாலிட்டியில் இருக்குது. ஆனால் இந்த கெடேரி என்ன விலைக்கு வாங்குனீங்க? ரெண்டும் பேசிட்டு இருக்கீங்க, என்ன விலை சொல்கிறாங்க?
பேசிட்டு இருக்கிறேன். 50,000 சொல்றாங்கண்ணா. 50,000.
50,000 சொல்கிறாங்க. பல்லுங்க?
இன்னும் பல்லு போடல.
பல்லு போடலை. பல்லு போடாதனால 50,000 சொல்கிறாங்க. சரிங்கண்ணா. இங்கே பாருங்க, பெரியவங்க வந்து துண்டு போட்டு விலை பேசுகிறாங்க. அந்த காலத்து பெரியவங்க தான். அந்த கண்ணுக்குட்டிக்கு தான் விலை பேசிட்டு இருக்காங்க.
ஐயா ஐயா பாருங்க, அவர் என்ன விலை கேட்கறாரு, நீங்க என்ன விலை சொல்றீங்க?
மாடு கொடுக்கறதுல போ நீ. அவங்க 22 கேக்குறாங்க, நான் 23 ரூபாய் புடிச்சு வந்துட்டேன் ஒரே வார்த்தை.
சரிங்க.
பதிவு பண்ணி அனுப்புறது கேக்குறாங்க. அதேதான்.
அதே மாதிரி நீங்க காரிமங்கலத்துல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெச்எஃப் இருக்கு, இந்த மாதிரி கொஞ்சம் கிராஸ் பிரீடும் இருக்குங்க. அப்படியே அந்த பக்கம் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா அப்படியே ப்ரீடு குவாலிட்டி கொஞ்சம் கம்மியா இருக்கிறது, கொம்பு டைப்பு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இங்கே கிடைக்குதுங்க. பாருங்க, பட்ஜெட் கம்மியிலேயே கிடைக்குதுங்க. இங்க பாருங்க, இதெல்லாமே பட்ஜெட் கம்மியில இருக்கிறதுங்க. காரிமங்கலத்துல கொஞ்சம் ஹைலியும் ரேட் இருக்கு, கொஞ்சம் ஹைல இருந்து கம்மியும் இருக்குங்க. இங்க பாருங்க, இதெல்லாமே பாருங்க. ஏன்னா இதெல்லாமே கம்மி ரேட்டுங்கிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா இதெல்லாமே jersey பிரீடுங்க. jersey பிரீடில் கொஞ்சம் கம்மியிலேயே இருக்கு. இங்க பாருங்க. ஐயா வச்சிருக்கிறாரு, ரெண்டு கிடேரி வச்சிருக்காரு.
வா வா முதலாளி.
ஐயா,
இதா
இந்த ரெண்டு கண்ணுக்குட்டி என்ன விலையா?
இதா இது 55.
ஜோடி 55?
ஆ.
நண்பர்களே, இந்த கண்ணுக்குட்டி பாருங்க, நல்ல டாப் குவாலிட்டியில் இருக்குது. சூப்பர் கிடேரிங்க இது. ஐயா, அது யார் வாங்கியிருக்கீங்க? நீங்கள் தான் வாங்கியிருக்கீங்களா? இந்த கண்ணுக்குட்டி என்ன விலைக்கு வாங்குனீங்க? எவ்வளோ? 45? 35? 35,000 ரூபாய்க்கு வாங்கி. சரிண்ணா, நாமக்கல்லேருந்து வந்திருக்கீங்க. சரி சரி. என்னங்கய்யா, 5 கன்று வாங்கியிருக்கீங்களா? சரிண்ணா சரிண்ணா. நண்பர்களே, அவ்வளோதாங்க இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.